தமிழ் மூலம் ஆங்கிலம், English through Tamil by SNH Manian.
Episode 7, தொடர் நிகழ்வும் பியின் பயன்பாடும், Continuous tense and the use of be. மூணு காலங்கள்லயும் சாதாரண சிம்பிள் நிகழ்வு, தொடர் கண்டினியூஸ் நிகழ்வுன்னு ரெண்டு இருக்குன்னு முன்னாலேயே பார்த்தோம். அதுக்கு உதாரணத்தையும் பார்த்தோம். இப்ப மூணு காலங்கள்லயும் தொடர் நிகழ்வு சம்பந்தப்பட்ட வாக்கியங்கள், கேள்விகள், எதிர்மறையான வாக்கியங்கள் மற்றும் கேள்விகள் அமைப்பது எப்படின்னு இங்க பார்க்க போறோம். இதுக்கு இங்கிலீஷ்ல இருக்கிறது என்ற பொருள் தரும் சில வார்த்தைகளை நாம தெரிஞ்சுக்கணும். இருக்கிறது என்பதை தெரிவிக்கும் மூலச்சொல் பி. இந்த பி எனும் சொல் சப்ஜெக்டையும் டென்ஸையும் பொறுத்து மாறுபடும். இது ஆங்கிலத்துல டெக்லென்ஷன் ஆஃப் பி, அதாவது பியின் மாறுபாடுன்னு சொல்லுவாங்க.
நிகழ்காலத்துல ஐயை தவிர மத்த பன்மை சப்ஜெக்ட் எல்லாத்துக்கும் ஆர் என்றும், ஒருமை சப்ஜெக்ட் எல்லாத்துக்கும் இஸ் என்றும் வேறுபட்டு வரும். ஐக்கு நிகழ்காலத்துல மட்டும் தனிப்பட்டதாக ஆம் என்று வரும். ஒரு செயல் நடந்து கொண்டு இருப்பதை அல்லது நடந்து கொண்டு இருந்ததை அல்லது நடந்து கொண்டு இருக்கப் போவதை தெரிவிப்பதுதான் தொடர் நிகழ்வு. அதுக்குத்தான் இந்த இருக்கு என்ற துணை வினைச்சொல் வருது. ஆங்கிலத்துல இத ஆக்சிலரி வேர்ப்னு சொல்லுவாங்க. நாம முன்ன பார்த்த டூ, டஸ், did எல்லாமும் ஆக்சிலரி வேர்ப்ஸ் தான். I read தினத்தந்தின்னு சொல்றப்ப நான் வழக்கமா தினத்தந்தி படிக்கிறத சொல்றேன். நான் அந்த நேரத்துல கையில அந்த நியூஸ் பேப்பரை வச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்க தேவையில்ல. கையில நியூஸ் பேப்பரை வச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு தெரிவிக்க இருக்கிறது என்பதை குறிக்கும் அந்த சொல்ல பயன்படுத்துறோம்.
I read Dinathanthi. நான் தினத்தந்தி படிக்கிறேன். I am reading Dinathanthi. நான் தினத்தந்தி படிச்சுக்கிட்டு இருக்கேன். சாதாரண நிகழ்காலத்துக்கும் தொடர் நிகழ்காலத்துக்கும் வாக்கிய அமைப்புல உள்ள வேறுபாடு ரெண்டு தான். ஒன்னு, இருக்கு என்பதற்கான ஆக்சிலரி வேர்ப் எனப்படும் துணை வினைச்சொல்லை சப்ஜெக்டுக்கு அடுத்து போடணும். ரெண்டாவது, அதை அடுத்து வர மெயின் வேர்ப் பிரதான வினை சொல்லின் மூல வடிவத்தோட ஐஎன்ஜி என்பதை சேர்த்திடணும். சாதாரண நிகழ்கால அடிப்படை வாக்கிய அமைப்பு I read நினைவில இருந்தா தொடர் நிகழ்கால வாக்கிய அமைப்பு I am reading ஈஸியா வந்துடும்.
ஐக்கு மட்டும்தான் இருப்பதை குறிக்கின்ற ஆம் என்பது துணை வினைச்சொல்லாக பயன்படுத்தப்படுது. அதுவும் தொடர் நிகழ்காலத்துல மட்டும். அதை தவிர மற்ற பன்மை சப்ஜெக்ட்கள் எல்லாத்துக்கும் தொடர் நிகழ்காலத்துல ஆர் என்பது துணை வினைச்சொல்லாகவும், ஒருமை சப்ஜெக்ட்கள் எல்லாத்துக்கும் இஸ் என்பது துணை வினைச்சொல்லாகவும் பயன்படுத்தப்படுகிறன. சப்ஜெக்டை அடுத்து இந்த துணை வினைச்சொல்லான இருக்கிறது என்பதை சொல்லும் பி என்ற சொல்லின் மாறுபட்ட வடிவங்களில் ஏதோ ஒன்னு வரும். அதைத் தொடர்ந்து மெயின் அல்லது பிரதான வேர்பின் மூல வடிவம் ஐஎன்ஜி சேர்ந்து வரும். இப்படி வேர்பின் மூல வடிவத்தோட ஐஎன்ஜி சேர்க்கிறதுக்கு சில விதிகள், ரூல்ஸ் இருக்கு. அது என்னென்னு இப்ப பார்த்துடுவோம்.
ஈயில் முடியும் வேர்ப்ஸ்ல அந்த கடைசி ஈ உச்சரிக்கப்படாம இருந்தா அந்த ஈயை எடுத்துட்டு ஐஎன்ஜியை சேர்க்கணும். உதாரணத்துக்கு மேக் உருவாக்கு அல்லது தயார் செய் என்பதில் கடைசி ஈ உச்சரிக்கப்படல. அதனால அந்த ஈயை எடுத்துட்டு ஐஎன்ஜி சேர்க்கணும். அப்ப அது மேக்கிங் என்று வரும். டேக் எடு என்பது டேக்கிங் ஆகும். இப்படியாக அவை உருமாறும். ஒரு வேர்பில் மெய் உயிர் மெய் என்பதாக எழுத்துகள் அமைந்து அந்த மெய் உயிர் சேர்க்கை அழுத்தம் பெறுமானால் இறுதியில் வரும் அந்த மெய்யை இரட்டித்து ஐஎன்ஜி சேர்க்கணும். உதாரணத்துக்கு ரன் என்பதில் மெய் உயிர் சேர்க்கை அழுத்தம் பெறுகிறது. அதனால் கடைசி மெய்யை இரட்டித்து ஐஎன்ஜி சேர்க்கணும். அப்போ அது ரன்னிங் என்று மாறும்.
ஸ்டாப் என்பதும் இது போலதான் ஸ்டாப்பிங் என்பதாக மாறும். பிளான் என்பது பிளானிங் ஆகும். பிகின் என்பது பிகினிங் ஆகும். இதற்கு மாறாக ஓப்பன், ஹேப்பன், லிசன் என்ற சொற்கள்ல மெய் உயிர் சேர்க்கை அழுத்தம் பெறுவதில்லை. அதனால எந்த மாற்றமும் செய்யாம நேரடியாவே ஐஎன்ஜி சேர்க்கப்படுது.
எனவே ஓப்பனிங், ஹேப்பனிங், லிசனிங் என்பதாக அவை அமையும். இதைத் தவிர ஒரு வேர்ப் ஐ இ என்ற எழுத்துக்களோடு முடிவடைந்தால் அந்த ஐ ஈயை நீக்கிவிட்டு அங்கே ஒய் சேர்த்து பின்னர் ஐஎன்ஜி சேர்க்கணும். உதாரணத்துக்கு லை என்பதில் ஐ இ ஐ நீக்கி ஒய் சேர்த்து பின்னர் ஐஎன்ஜி சேர்க்க அது லையிங் என்பதாக அது மாறும். டை என்பது டையிங் என்றாகும். இப்ப தொடர் நிகழ்கால வாக்கியங்கள் அமைக்க நாம கத்துக்கிட்டோம். ஓகே, அதை செஞ்சு பார்த்துடுவோம். இறுதியில் கொடுக்கப்பட்ட வேர்ப்ஸை பயன்படுத்தி தொடர் நிகழ்கால வாக்கியங்கள் உருவாக்கி பழகுங்க. ஐஎன்ஜி சேர்ப்பதற்கான விதிகள் தான் நமக்கு தெரியுமே. எப்பவும் போல சப்ஜெக்ட் உங்க சாய்ஸ். ஒருமையா பன்மையான்னு பாத்துக்குங்க.
இங்க கொடுத்திருக்கிற வினைச்சொற்களை மட்டும்தான் பயன்படுத்தி பழகணுங்கிற கட்டாயம் இல்ல. எந்த வினைச்சொல்லா இருந்தாலும் பயன்படுத்தி பழகுங்க. நிகழ்கால தொடர்வாக்கியங்களை அமைச்ச பழகிட்டோம். அடுத்து கடந்த கால தொடர்வாக்கியங்கள் அமைப்பது எப்படின்னு பாப்போம். நிகழ்கால தொடர்வாக்கியங்களுக்கு பயன்படுத்திய துணை வினைச்சொற்களோட கடந்த கால வடிவம் பாஸ்ட் டென்ஸ் ஃபார்ம் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஆம் மற்றும் இஸ்ஸுக்கு கடந்த காலத்துக்கான வடிவம் வாஸ். ஆருக்கு கடந்த காலத்துக்கான வடிவம் வேர்.
ஐ மற்றும் ஒருமை சப்ஜெக்ட்கள் எல்லாத்துக்கும் கடந்த கால துணை வினைச்சொல் வாஸ். பன்மை சப்ஜெக்ட்கள் எல்லாத்துக்கும் கடந்த கால துணை வினைச்சொல் வேர். இது மட்டும்தான் மாறுபாடு. மத்ததெல்லாம் தொடர் நிகழ்காலம் போலதான். அப்போ நேரா பயிற்சிக்கே போயிடலாம். ஓகே? ஏற்கனவே படிச்ச வேர்ப்ஸை வச்சுக்கிட்டே கடந்த கால தொடர் நிகழ்வு வாக்கியங்கள் அமைச்சு பழகுங்க. இந்த பாடப்பகுதியோட இறுதியில கொடுத்திருக்கேன். அடுத்து எதிர்கால தொடர் நிகழ்வு வாக்கியங்கள். இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க.
எதிர்கால குறியீட்டுச் சொல்லான வில்லை தொடர்ந்து இருக்கு என்பதற்கான மூலச்சொல் பியை அதோட மூல வடிவத்திலே போட்டுட்டு பிரதான வினைச்சொல்லை முன்னிரண்டு காலங்களில் செஞ்சது போல ஐஎன்ஜி சேர்த்து பயன்படுத்தினா எதிர்கால தொடர் நிகழ்வு வாக்கியங்கள் வந்துடும்.
I will play. நான் விளையாடுவேன். சாதாரண எதிர்கால வாக்கியம். I will be playing. நான் விளையாடிக் கொண்டு இருப்பேன். எதிர்கால தொடர் நிகழ்வு வாக்கியம்.
சப்ஜெக்ட் ஒருமையோ பன்மையோ எதுவாக இருந்தாலும் இதுதான் விதி. இப்ப எதிர்கால தொடர் நிகழ்வு வாக்கியங்களும் அமைக்க கத்துக்கிட்டோம். வழக்கம் போல பழகி பார்த்திடுவோம். இதுக்கும் ஏற்கனவே படிச்ச வேர்ப்ஸையே பயன்படுத்தி பழகுங்க. வேர்ப்ஸ் எதுவா இருந்தாலும் அவற்றை பயன்படுத்துற முறை ஒண்ணுதான், அதுல மாற்றமே இல்ல.
அடுத்து நிகழ்கால, கடந்த கால, எதிர்கால தொடர் நிகழ்வுகள்ல கேள்வி மற்றும் எதிர்மறை வாக்கியங்கள், எதிர்மறை கேள்விகள் உருவாக்குறது எப்படின்னு பார்க்கலாம். கேள்விகள் உருவாக்கும் விஷயத்துல நேர்மறையான கடந்த கால, நிகழ்கால தொடர் நிகழ்வு வாக்கியங்கள்ல துணை வினைச் சொற்களான am, are, is, was, were என்பவையே வினாச்சொற்களாக மாறி சப்ஜெக்டுக்கு முன்னால் வந்துவிடும். எதிர்கால தொடர் நிகழ்வு வாக்கியங்கள்ல வழக்கம் போல எதிர்கால குறியீட்டுச் சொல் வினாச்சொல்லாக முதலில் வரும். எதிர்மறை வாக்கியங்கள், கேள்விகள் விஷயத்துல வழக்கம் போல வினைச்சொல்லுக்கு முன்னால நாட் வந்து சேரும். இதுக்கும் அதே வினைச்சொற்களை பயன்படுத்தி பழகிப் பாருங்க.
மூன்று காலத்திலையும் அடிப்படை வாக்கியங்கள், கேள்விகள் உருவாக்க, அதேபோல எதிர்மறை வாக்கியங்களும் கேள்விகளும் உருவாக்க நாம நல்லாவே பழகிட்டோம். அதை இன்னும் ஆழமா மனசுல பதிவு செஞ்சுக்க மேலும் சில ஒட்டுமொத்த பயிற்சிகள் செஞ்சு பார்த்துட்டு அடுத்த பாடத்துக்கு போவோம். கொடுக்கப்பட்ட வேர்ப்ஸை பயன்படுத்தி இதுவரைக்கும் படிச்ச எல்லா வகையான அடிப்படை வாக்கிய அமைப்புகளையும் உருவாக்கி பழகுங்க. ஏற்கனவே இங்க கொடுத்துள்ள வினைச்சொற்கள் மட்டுமில்லாம வெளியே நீங்கள் படிக்கவோ கேள்விப்படவோ நேரும் வேர்ப்ஸையும் பயன்படுத்திக்குங்க. பழக பழக அது உங்களுக்கு சுலபமா கைவரும், உங்க மனசுலயும் ஆழமா பதிஞ்சிடும்.
பி என்பதின் நிகழ்கால, கடந்த கால மற்றும் எதிர்கால மாறுபாடுகள். நிகழ்காலம்: ஐ தவிர பிற ஒருமை சிங்குலர் சப்ஜெக்ட்களுக்கு இஸ். ஐ, நான், இதற்கு மட்டும் ஆம். பன்மை சப்ஜெக்ட்களுக்கு ஆர். கடந்த காலம்: ஐ உட்பட ஒருமை சப்ஜெக்ட்களுக்கு வாஸ், பன்மை சப்ஜெக்ட்களுக்கு வேர். எதிர்காலம்: ஒருமை பன்மை அனைத்து சப்ஜெக்ட்களுக்கும் will be.
பயிற்சிக்கான வினைச்சொற்கள் verbs: Eat, sit, pray, move, run, stand, walk, lie, read, ask, jump, tie, play, laugh, sing, come, say, do, drive, speak, get, go, serve, sleep, give, reply, listen, tell, take, sell, fill, see, stop, buy, drink, say.
Be இன் பிற பயன்பாடுகள். Other uses of be. நாம தொடர் நிகழ்வு வாக்கியங்கள் அமைக்க பயன்படுத்திய இருக்கிறது என்பதை குறிக்கும் be, is, are, was, were என்ற வார்த்தைகளோட வேறு சில பயன்பாடுகளை இங்க பார்க்க போறோம். ஏதோ ஒரு பொருள் அல்லது யாரோ ஒரு நபர் எதையோ செய்யறத எப்படி வாக்கியத்துல அமைச்சு சொல்றதுன்னு பார்த்தோம். உதாரணத்துக்கு I play என்றால் நான் விளையாடுகிறேன். He sings, அவன் பாடுகிறான் அல்லது அவர் பாடுகிறார். லயன் ரோர்ஸ், சிங்கம் உருமுகிறது. பஸ் லெஃப்ட், பஸ் புறப்பட்டு விட்டது. ட்ரெயின் will arrive, ரயில் வந்து சேரும். டைம் is flying, காலம் பறந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட வாக்கியங்களை அமைக்க பழகினும். எடுத்துக்கொண்ட பொருளோ அல்லது நபரோ அல்லது இடமோ எப்படி இருக்கிறதுன்னு சொல்லவும் இந்த இருக்கு என்ற பொருள் தரும் வார்த்தைகளை தான் நாம பயன்படுத்தணும். அது எப்படின்னு இங்க பார்க்க போறோம்.
அவன் இருக்கிறான், he is. அவர்கள் இருக்கிறார்கள், they are. இவை இருக்கின்றன, these are. அது இருந்தது, that was. அவள் இருப்பாள், she will be. நீ இருந்தாய், you were. நாங்கள் இருக்கிறோம், we are. அது இருக்கும், that will be. இதுதாங்க அடிப்படை அமைப்பு. இதில் நீங்க சொல்ல விரும்புற எந்த சப்ஜெக்டையும் சேர்த்து சொல்லிக்கலாம். உதாரணத்துக்கு, பால் இருக்கு, மில்க் is. பால் வெள்ளையா இருக்குன்னு சொல்ல நினைச்சா அது கூட வெள்ளை என்பதற்கான ஒயிட் என்ற வார்த்தையை சேர்த்து சொல்லணும். Milk is white. பால் சூடா இருக்குன்னு சொல்ல வந்தா சூடு என்பதற்கான ஹாட் என்ற வார்த்தையை சேர்த்துட்டா போதும், Milk is hot. இதுக்கும் தொடர் நிகழ்வு வாக்கியங்களுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். அதுலயும் இருக்கு என்ற துணை வினைச்சொல் தான் பயன்படுத்துறோம். Milk is boiling, பால் கொதித்துக் கொண்டிருக்கிறது. Milk is white, பால் வெள்ளையா இருக்கிறது. இதுலயும் இருக்கிறது என்ற சொல்லையே பயன்படுத்துறோம்.
வித்தியாசம் என்னன்னா, தொடர் நிகழ்வு வாக்கியங்கள்ல கொதித்துக் கொண்டு, விளையாடிக் கொண்டு போன்ற வினை எச்சங்களை சேர்க்கிறோம். ஆனா இதுல வினை சொல்லுக்கு பின்னால பண்பை குறிக்கும் பண்பு சொல்லை சேர்க்கிறோம். அது மட்டும்தான் வித்தியாசம். காலத்தையும் சப்ஜெக்ட் ஒருமையா பன்மையா என்பதைப் பொறுத்தும் இருக்கு என்ற சொல்லோட வடிவம் மட்டுமே is, was, are, were, will be என்பதாக மாறும். வாக்கிய அமைப்பு மாறாது. இதுல எதிர்மறை வாக்கியங்கள் அமைக்க இருக்கு என்ற சொல்லை அடுத்து நாட் என்ற சொல்லை சேர்க்கணும். Milk is not hot என்பது போல. நிகழ்காலம் மற்றும் கடந்த காலத்துல இந்த இருக்கு என்ற சொல்லை தனியாகவோ அல்லது நாட்டுடன் சேர்த்தோ சப்ஜெக்டுக்கு முன்னால போட்டுட்டா கேள்வி அல்லது வினா வாக்கியங்கள் உருவாயிடும்.
எதிர்காலத்துல எதிர்கால குறியீட்டை மட்டும் தனியாகவோ அல்லது நாட் என்பதோடு சேர்த்தோ சப்ஜெக்டுக்கு முன்னால போட்டுட்டா எதிர்கால நேர்மறை, எதிர்மறை வினா வாக்கியங்கள் உருவாகிடும். Is milk hot? பால் சூடா இருக்கா? Is milk not hot? பால் சூடா இல்லையா? Is not milk hot? பால் சூடா இல்லையா? Will he be happy? அவன் மகிழ்ச்சியாக இருப்பானா? Will he not be happy? அவன் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டானா? Will not he be happy? அவன் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டானா? அந்த நாட் சப்ஜெக்டுக்கு முன்னாலோ அல்லது பின்னாலோ வரலாம். இரண்டும் சரிதான். இதுவரைக்கும் நாம படிச்சது எல்லாமே அடிப்படை அமைப்புகள் தான். அஸ்திவாரம் உறுதியா இருந்தாதான் அதுக்கு மேல கட்டிடம் கட்ட முடியும். கட்டினாலும் நிலையா நிற்கும். அதனால இத கொஞ்சம் கூட சோம்பல் படாம நல்லா பழகி பழக்கப்படுத்திக்கிங்க.
இதுல பண்புச் சொல்னு ஒன்னு பார்த்தோம் இல்லையா? அட்ஜெக்டிவ்ஸ் அல்லது பெயரடை எனப்படும் அந்த பண்புச் சொற்கள் நிறத்தை, அளவை, வடிவத்தை, உணர்வுகளை, பழக்க வழக்கத்தை, தோற்றத்தை, காலத்தை, எண்ணிக்கையை, சொந்த நாட்டை, தோன்றிய இடத்தை, ஒரு பொருள் எதனால் ஆனது என்பதை, அதன் நோக்கத்தை, ருசியை, ஒலியை என்று எதை வேண்டுமானாலும் குறிப்பிடுவதாயிருக்கலாம். அது சப்ஜெக்டை அல்லது சப்ஜெக்ட் செய்கின்ற வினையை ஏற்கின்ற
அந்த வினையால் பயன் அல்லது பாதிப்பை அடைகின்ற ஆப்ஜெக்ட் எனப்படும்
இலக்கு அல்லது எதிரடை பொருளையோ குறிக்கலாம். பயிற்சிக்காக மேலும் சில பண்புச் சொற்கள். ப்ளூ நீலம், ரெட் சிவப்பு, எல்லோ மஞ்சள், கிரீன் பச்சை, பிரவுன் பழுப்பு, பிக் பெரிய, ஹியூஜ் பெரிய, மேசிவ் பிரம்மாண்டமான.
ஃபேட் குண்டான, லீன் ஒல்லியான, ரிச் பணம் படைத்த, புவர் ஏழ்மையான, ஸ்ட்ராங் பலமான, வீக் பலமற்ற, ஓப்பன் திறந்த, க்ளோஸ்ட் மூடிய, ஓல்ட் பழமையான, வயதான, ஏன்ஷியன்ட் புராதன, மாடர்ன் நவீன.
இந்தியன் இந்தியாவைச் சேர்ந்த, அமெரிக்கன் அமெரிக்காவைச் சேர்ந்த, ரஷ்யன் ரஷ்யாவைச் சேர்ந்த.
உட்டன் மரத்தாலான, சில்கி பட்டு போன்ற, ஸ்வீட் இனிப்பான, சாவர் புளிப்பான, பிட்டர் கசப்பான, ஸ்பைசி காரசாரமான. இந்த அட்ஜெக்டிவ்ஸ் பற்றி பின்னால விரிவா பார்ப்போம்.